NANDHINI MANCHATTI SAMAYAL channel சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, எண்ணெய் கத்தரிக்காய் நம்ம எப்படி செய்யறது, ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளானது, அதே மாதிரி ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா டேஸ்டானது. இங்கே பாருங்கள், இதனுடைய டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு கார சாரமாக நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணுன்னு விருப்பப்படுறவங்க இந்த எண்ணெய் கத்திரிக்காய் செய்முறையை இந்த மெத்தடில் செஞ்சு பா சாப்பிட்டு பாருங்கள். சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு தோணும். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுக்குங்க. இந்த மண் சட்டி நல்லா ஹீட் ஆகட்டும். நீங்கள் மண் சட்டி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடுப்பை வந்து கேஸ் அடுப்பில் தான் நான் வைக்கிறேன், சிம்மில் வச்சுக்கோங்க. ஹீட்டானதுக்கப்புறம் மண் சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மண் சட்டியில் ம நல்லெண்ணெய் ஊற்றி சமைக்கிறது உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியங்க. இப்போ எண்ணெய் நல்லா இங்கே பாருங்கள் காஞ்சிருச்சு. இப்போ காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் கடுகு உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். இதோட கால் ஸ்பூன் அளவு மட்டும் நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்குங்க. இது நல்லா பொரியட்டும். இந்த பொரியிற ஸ்டேஜில் நான் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா பொரியட்டும். இப்போ பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் நான் ஒரு கப்பளவு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இதோட ஒன்றா சேர்த்துக்கலாம். நிறைய பேர்த்துக்கு அந்த அளவு தெரியறது இல்லை. இப்போ நான் இதில் காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, இந்த கிண்ணி. இப்போ நீங்கள் இந்த மாதிரி எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அந்த மெஷர்மெண்ட்டு வச்சுக்கோங்க. இதில் நான் ஒரு கப் அளவு நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் நம்ம இங்கே பாருங்கள் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து இந்த மாதிரி நிறையா சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத வாய்வெல்லாம் வந்து நமக்கு வெளியேற்றி கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, சதை பிடிப்பு இதெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்ப வந்து ரிலீ ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். இந்த மண் சட்டி, நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சமையலாக நம்ம மாற்றும் போது நம்ம உடலுக்கு எந்த விதத்துலேயுமே பாதிப்பை ஏற்படுத்தாது. இப்போ இந்த பூண்டை போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. இது எண்ணெயிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கணும். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. இது ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதுங்க. கண்ணாடி பதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த தான் இதுதான் வந்து கண்ணாடி பதம். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமேட்டு நான் வந்து எங்கள் வீட்டு செடியிலேருந்து பொரித்த கத்திரிக்காய் இது ஒரு ஏழு எட்டு கத்திரிக்காய் தான் இருக்கும்.
நல்லா பிஞ்சு கத்திரிக்காய். நம்ம எப்போதுமே இது வந்து மருந்து கலக்காமல் ஒரு நேச்சுரலாக நமக்கு ஒரு காய் கிடச்சி அதை நம்ம சமைச்சோம்னா ரொம்பவுமே வந்து அதனுடைய டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இது அந்த மாதிரினே சொல்லலாம். எங்கள் வீட்டு செடியில் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து ஒரு அஞ்சாறு வந்தோடனே இந்த குழம்பு செய்வேன். ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. இப்போது இந்த எண்ணெயில் வதக்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஒரு கப் அளவு தக்காளி, அதாவது மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்டுக்கு எந்த கப்பில் நீங்கள் வெங்காயம் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் நீங்கள் குமிச்ச மாதிரி அதே கப்பில் தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி எடுத்து நல்லா வந்து நீங்கள் வதக்கி விட்டுடுங்க. நீங்கள் இப்போது இதில் கொஞ்சமாக வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் வந்து கல்லுப்பு எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கல்லுப்பை பயன்படுத்திக்கிங்க. இப்போ இதை நல்லா எல்லாத்தையுமே வந்து கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து கலந்து விட்டு இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து எண்ணெயிலேயே என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து வேகணும். இதுக்கு நீங்கள் இப்போ தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றவே தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ஒன்ஸ் வந்து இதை ஓப்பன் பண்ணி நம்ம அப்பப்போ வந்து கிளறி விட்டுறலாம். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ரொம்ப முக்கியமானது அடுப்பை சிம்மில் வச்சே சமைங்க, லேட்டாகும்னு நினைக்காதீங்க. மண் சட்டியை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக ஹீட் ஆயிரும். அந்த ஹீட்டு நல்லா தக்க வச்சுக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த மாதிரி பாருங்கள், ஒரு நான் ஒவ்வொரு டைம் வந்து கலரி கலரி விட்டுட்டேன். இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் வந்து சாம்பார் தூள், அதாவது குழம்பு மிளகாய் பொடி, கடையில் வாங்கினாலும் சரி வீட்டில் இருக்கிற பொடியாக இருந்தாலும் குழம்பு மிளகாய் பொடி, அதாவது சாம்பார் பொடி தான். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு, மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள். இது எல்லாமே சேர்த்து ஒன்றா வந்து வதக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்த வேணாம், இந்த எண்ணெயிலேயே இதனுடைய பச்சை வாசம் போகும். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விடுங்க. நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதில் ஒரு எலுமிச்சை, சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி அதை இதோட சேர்த்துக்கலாம். என்னுடைய இது வடிகட்டி இதிலேயே இருக்கிறதுனால நான் இப்படியே இந்த ஹோல்லே வடிச்சுக்கிறேன். இந்த புளி தண்ணியெலாம் இதில் சேர்த்திட்டோம். இப்போ இதில் சேர்த்தனதுக்கப்புறம் இதை வந்து இதோட ஒன்றா நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமேட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்து விட்டுருங்க. இது அப்படியே ஒரு கொதி வரட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் ஒரு ஒரு அரை டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதையும் எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து உப்பு காரம் மட்டும் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் வந்து பத்தலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதை இதோட நீங்கள் உப்பு இதெல்லாம் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நீங்கள் இதை மூடி போட்டு மூடி வச்சிடுங்க.
இது நல்லா வந்து காயெல்லாம் வெந்துடும். வெந்துட்டு இந்த எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வரும். இங்கே பாருங்கள், இப்போது இது எல்லாமே அந்த பபுள்ஸ் வருது பார்த்திங்களா, இது எல்லாமே நல்லா அந்த எண்ணெய் எல்லாமே தனியாக சைடில் ஓரத்தில் அப்படியே பிரியுது பாருங்கள். இந்த மாதிரி வந்து பிரிய ஆரம்பிச்சிடும். இப்போது ஒரு அப்பப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. ஏன்னா வந்து அடி பிடிச்சிடும். அதனால தான் இந்த மாதிரி அப்பப்போ கிளறி விடணும்னு சொல்கிறது. இந்த மாதிரி கிளறி விட்டு கிளறி விட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்படியே இந்த எண்ணெய் வந்து அப்படியே மேலே வந்து மிதந்து வரும். இங்கே பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், எண்ணெய் அப்படியே சுற்றிலும் மேலே நிற்கிது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் பாருங்கள், அது கொதிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படி தாங்க வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கும். மண் சட்டியில் வந்து நீங்கள் சமைச்சிங்கன்னா நல்லா தெரியும் சமைக்கிறவங்களுக்கு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமேட்டுமே ரொம்ப நேரம் அதனுடைய வந்து ஹீட்டு வந்து இருக்கும். இப்போது எண்ணெய் கத்திரிக்காய் வந்து குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்கள் நிறைய டைப்பில் வந்து செய்யலாம். பட் வந்து இந்த மெத்தடில் ஒரே ஒரு முறை மட்டும் எண்ணெய் கத்திரிக்காய் வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப உங்களை வந்து பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சுவையாக ஹெல்த்தியானதாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் அதை லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்லேயே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thanks for வாட்சிங்.